ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே தேவன் இந்த வார்த்தைகளின் ஊடாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வாழ்வளிக்கும் வாக்குத்தத்தம் என்ற எமது நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வர்றதுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றி தெரிவிக்கின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய அலைபேசி அழைப்புகளின் மூலமாக நீங்கள் எந்த அளவிற்கு இதனால் பயன்படுகிறீர்கள் என்பதை அறிய முடிகிறது. அநேகர் எங்களை உற்சாகப்படுத்தி வருகிறீர்கள். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தொலைக்காட்சியின் ஊடாக, யூடியூப் வழியாக, முகநூல் பக்கத்தின் வழியாக நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய நோக்கம் நம்பிக்கையோடு பிள்ளைகள் தேவாதி தேவனை நோக்கி பார்க்கணுன்றதான். ஆண்டவர் மேல் முழு விசுவாசத்தை வைத்து, இயேசு கிறிஸ்து மேல் முழு நம்பிக்கை வைத்து அவரை பின்பற்றி நடக்கின்ற ஒரு அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். அவரிடத்துல பட்சபாதம் இல்லை, அவர் பேதம் பார்ப்பதில்லை, எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். எப்போதும் நம்மேல் அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். நம்மை நேசிக்கின்ற ஒரு நல்ல தெய்வமாக அவர் இருக்கின்றார். உங்கள் வாழ்விலே, உங்களுடைய ஜீவிதத்திலே கர்த்தர் மகத்துவமான பெரிய காரியங்களை செய்வதற்கு நான் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறேன், ஜெபிக்கின்றேன். எனது அருமை சகோதர சகோதரிகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையை குறித்து அவர் திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்குள்ளே நாம் சரியாய் செல்வதற்கு நமக்கு வசனம்தான் வழிகாட்டுகிறது. இந்த ஒரு அரை மணி நேர செய்தி மாத்திரம் உங்களுக்கு போதாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலேயோ மாலையிலேயோ வேத வசனங்களை தொடர்ந்து வாசியுங்கள். கர்த்தருடைய வசனத்தின் மேலே உங்களுடைய கவனத்தை திருப்புங்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசித்து நீங்க அதுல பழகுற போது இந்த வசனம் தேவன் உங்களுக்காக வச்சிருக்கிறார் பாருங்க, அழகான திட்டம். அந்த திட்டத்துக்கு நேரம் நடத்திட்டு போகும். கர்த்தருடைய வார்த்தைக்கு அத்தனை வலிமை உண்டு. இந்த வாக்குத்தத்தங்களை நான் தியானிக்கிற போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்த வசனங்களை நான் தியானிப்பதுண்டு. நான் தனிப்பட்ட விதத்தில் வேதத்தை வாசிக்கின்றேன் என்னுடைய ஆத்ம ஈடேற்றத்திற்காக. அதே சமயத்தில் வாக்குத்தத்தங்களை நான் அதிகமாக பார்க்கிறேன். வாக்குத்தத்த வசனங்களை குறித்து வைத்து அந்த வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறது என்பது மேலான ஒரு அனுபவம். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொண்டு கர்த்தர் நம்மிடத்தில் பேசுகிறார். வாக்குத்தத்தங்கள் கிடைக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தங்களை இறுக பிடித்து கொண்டு நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்து முடிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த பூமியிலே கனத்திற்குரியவர்களாக வாழும்படி கர்த்தர் உதவி செய்வார். சரி பிரதர், இன்னைக்கு என்ன வாக்குத்தத்தம் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா?
ஆமா, இன்னைக்கு நான் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வாக்குத்தத்த வசனம் சொல்ல போறேன். வெளிப்படுத்தின விசேஷமா, அதுல என்ன வாக்குத்தத்தம் இருக்குது? பிரியமானவர்களே, இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கூடிய விஷயங்களும் நடந்து முடிந்த விஷயங்களும் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட ஒரு புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். வேதாகமத்தினுடைய அழகு என்னன்னா, அது ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளில நாற்பது நபர்களால் வெவ்வேறு காலங்களிலே பரிசுத்தாவியினால் இயக்கப்பட்டு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் பரிசுத்த வேதாகமம். இந்த புத்தகம், இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள், இந்த வாக்குத்தத்தங்கள் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இனி நடக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும், இது நடந்து முடிந்த விஷயமா இருந்தாலும், வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் தான். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் கவனிக்க வேண்டியது அந்த வாக்குத்தத்தத்தின் பிறகே முன்னே காணப்படக்கூடிய நிபந்தனைகளை அல்லது அது தொடர்பான தெய்வீக வசனங்களை, பல இடங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிற வசனங்களை கண்டுபிடித்து நம்முடைய வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்ளுகிற போது அவர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவார். நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எனது அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய பரிசுத்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும்படி, கர்த்தருடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும்படி நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வாக்குத்தத்தத்தை நாம் சிந்திப்போம் வாங்க. அந்த வாக்குத்தத்தத்தினுடைய இருப்பிடம் என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்பதுதான் அந்த வார்த்தை. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஒரு திறந்த வாசல் இருக்கிறது, உனக்கு முன்பாக அந்த திறந்த வாசல் இருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் எனக்கான கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. நான் எதையாவது ஒன்று செய்யலான்னு சொன்னா அங்கே கேட்டு போட்டிருக்கு, அங்கே பூட்டு தொங்குது. எதையும் நான் விரும்பினதுபடி செய்ய முடியல, நான் ஆசைப்படுறபடி எதையுமே நிறைவேற்ற முடியல. எங்கு நான் திரும்பினாலும் எங்க போனாலும் எனக்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டுருதே, நான் என்ன செய்யறது? எனக்கான வாசல்கள் மூடப்படுகிறது, நான் ஆசீர்வதிக்கப்பட முடியாதா? எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடையாதா என்று நான் நினைக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். உனக்காக வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கான நன்மை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இனிமே நீ போய் முட்டி மோதிக்க வேண்டாம். எல்லாம் தோற்று போயிட்டேனே, எல்லாம் முடிஞ்சு போச்சே, இப்படி அவமானப்படுத்தப்பட்டுட்டேனே, இப்படி கஷ்டப்பட்டுட்டேனேன்னு சொல்லி இனிமே நீங்க வேதனைப்பட வேண்டாம். The day will come. நீங்க திறந்த வாசல்ல, கர்த்தர் உங்களுக்கு திறந்து வச்சிருக்கிற வாசல்ல வெற்றிகரமா பிரயாணம் பண்ணுவீங்க, ஜெயத்தோடு பிரயாணம் பண்ணுவீங்க.
ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய இந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய கண்கள் நிச்சயமாய் பார்க்கும். அன்பானவர்களே, இந்த நாளிலும் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஆண்டவராகிய தெய்வம் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். சந்தோஷமாய் நீ பிரயாணப்படு, நீ வெற்றி பெறப் போகிறாய், ஜெயம் பெறப் போகிறாய், நீ ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய், ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஆகவே இன்றைக்கு அந்த திறந்த வாசல் வழியாக நீங்கள் பிரயாணப்படுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யட்டும். திறந்த வாசல் என்பது இந்த உலகத்திலே அவர் நிறைய திறந்த வாசலை நமக்கு கொடுக்கிறார். தேசத்தை திறக்கிறார், பொக்கிஷத்தை திறக்கிறார், நிறைய விஷயத்தை திறக்கிறார். ஆனா வானத்தை திறந்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் திறக்கிறார்னா நீங்க பூமியில அவர் திறந்து கொடுக்கறதை விட வானத்தை எனக்கு அவர் திறந்தா போதும், அந்த வானத்திலிருந்து எனக்கான ஆசீர்வாதங்களை நான் தொடர்ந்து அனுபவிக்க முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்துல எகிப்திய தேசத்துல நானூற்றி முப்பது வருஷம் அடிமையா இருந்த எபிரேயர்கள் தேவனுடைய ஓங்கிய புயத்தினாலே பலத்த கரத்தினாலே மீட்கப்படுகிறார்கள். அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வருகிறார்கள். எகிப்தை கடந்து அவுட் ஆஃப் எஜிப்ட், எகிப்துக்கு வெளியே வந்துவிட்ட பிறகு பாரோ மன்னனும் எகிப்திய இராணுவமும் அவர்கள் பிறகே வருகின்றன. இவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னா அந்த மேன் பவருக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமை வேலை செய்வதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. அத்தனை லட்சக்கணக்கான மக்களும் இப்படி ஒரே டைம்ல மூவ் ஆகுறாங்களே, அவங்க எல்லாம் அப்படி மைக்ரேட் ஆயிட்டாங்க. சரி, என்ன பண்ணலாம்? பின்னாடியே இராணுவத்துல போய் இராணுவத்தை கொண்டு போய் பின்பதாகவே அவர்களை அட்டாக் பண்ணி அவங்களை திருப்பி கொண்டு வந்துருவோன்னு இராணுவம் வருகிறது. ரதங்களோடு குதிரைகளோடு எகிப்திய இராணுவம் அங்கே மிக பிரமாண்டமான தோற்றத்தோடு இந்த கால்நடையாய் போய்கொண்டிருக்கிற மக்களை வீழ்த்துவதற்கு அல்லது மாற்றுவதற்கு இழுத்து கொண்டு வருவதற்கு பெரும் படை வருகிறது. எப்படி இருக்கும்? சரி, முன்னே ஓடி தப்பித்துக் கொள்ளலாம் என்று மக்கள் நினைச்சா ஓடுறாங்க ஓடுறாங்க. முன்னாடி பார்த்தா பெரிய கடல், செங்கடல். முன்னாடி கடல், பின்னாடி பெரிய இராணுவம், அதுவும் கடல் மாதிரி இருக்குது. மக்கள் கலங்கி போனாங்க. அநேகர் முறுமுறுத்தார்கள், கூக்குரலிட்டார்கள், கத்துனாங்க. அப்பா, எகிப்துல பிரேத குழிகள் இல்லைன்னு சொல்லியா இங்கே வனாந்திரத்துக்கு கொண்டு வந்தேன்னு ஆரோனை பார்த்து மோசேயை பார்த்து கேட்டாங்க. எல்லாருக்கும் பயம், உயிர் மேல் அச்சம். ஆனால் முன்பக்கமும் அடைப்பு, பின்பக்கமும் அடைப்பு, ஒரு பகுதி திறந்திருக்கிறது என்பதை அவர்கள் கவனித்திருக்கவில்லை. பூமி அது நிரந்தரமாக அடைச்சிருக்குது. முன்பக்கம் செங்கடல், பின்பக்கம் இராணுவம். இப்போ ஒரே ஒரு வழி திறந்திருக்குன்னா அது வானம்.
மோசே வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தான். ஆண்டவர் உத்தரவு கொடுக்க அந்த கோலை எடுத்து நீட்டினான் பாருங்கள், செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. வானத்திலே ஆண்டவருடைய வல்லமை இருக்கிறது. அவர் வானத்தை திறந்தால் அங்கிருந்து உத்தரவு கிடைக்கும், அங்கிருந்து அற்புதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும், அங்கிருந்து சரியான வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்ள முடியும். வானம் எப்பொழுது நமக்கு திறந்திருக்கிறது. உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்னு சொல்கிறவர் வானத்தை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு ஐந்து குறிப்புகளை மாத்திரம் நான் உங்களோடு கூட இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வானத்தை ஆண்டவர் திறந்து விட்டால், உங்களுக்காக எனக்காக திறந்து விட்டால் நிறைய நன்மைகளை நான் அனுபவிக்க முடியும். சரி, வானம் உங்களுக்காக எனக்காக திறக்கப்படுகிற போது என்ன நடக்கிறது, நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, வானம் நமக்கு திறக்கப்பட்டால் இயற்கையாக நமக்கென்று கர்த்தர் வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிப்போம். உபாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படி சொல்கிறது: ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். வானத்தின் கதவு திறக்கப்படுகிற போது நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்குவதில்லை. நான் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வானம் எனக்காக திறக்கப்படுகிறதுனாலே இதெல்லாம் நடக்குது. நான் எதை தொட்டாலும் சரி அங்கே ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நான் கடன் கொடுப்பேன், கடன் வாங்க மாட்டேன். இதெல்லாம் வானத்தை கர்த்தர் திறப்பதினால் எனக்கு வருகிற ஆசீர்வாதம். பிரதர், அப்படி ஒண்ணும் நடக்கலையே, நானும் முயற்சி பண்ணி தான் பார்க்கிறேன், எதை தொட்டாலும் ஒன்றும் தொடங்க மாட்டேங்குது. சில பாருங்க, சிலர் தகரத்தை தொட்டா தங்கம் ஆயிடும்னு சொல்லுவாங்கல்ல, சிலர் தங்கத்தை தொட்டாலும் தகரம் ஆயிடும், அவ்வளவு சாபம் இருக்கும். ஆசீர்வாதம் உள்ளவங்க பாருங்க, தகரத்தை தொட்டா தங்கம் ஆகும். எந்த பிசினஸை தொட்டாலும் அதுல ஒரு பெரிய ஒரு ஜெயம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அது ஒரு பெரிய பிளஸிங். வானத்தை கர்த்தர் திறந்து கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அன்பானவர்களே, வானம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்கிறது. திறந்த வாசலை கர்த்தர் வச்சிருக்கிறார். அங்கிருந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னா, இந்த இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பது, கீழ்ப்படிவது. அவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுத்தால், கீழ்ப்படிந்தால் இந்த வானத்தை கர்த்தர் திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீ என்ன கையிட்டு செய்யறீங்களோ அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். நீ கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்க மாட்டீங்கன்னு கர்த்தர் சொல்றார். ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்கள்.
தேவனாய் கர்த்தர் வானத்தை திறக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது, இந்த நன்மை நமக்கு கிடைக்கிறது, இந்த மேன்மை நமக்கு கிடைக்கிறது. என் பிரிய சகோதர சகோதரிகளே, எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டுருச்சு, பரவாயில்ல இருக்கட்டும். வானத்தை ஆண்டவர் திறப்பாரானால் நான் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆசீர்வாதம் பெறுவேன். இயற்கையாக ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த பிளெஸ்ஸிங்ஸுக்கு எந்த தடை இல்லாம அந்த ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரிக்கும்படி தேவன் எனக்கு அனுகிரகம் பாராட்டுவார். இரண்டாவதாக, வானம் எனக்கு திறக்கும் பொழுது அவர் எதையும் எனக்கு கொடுக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வானம் திறக்கும் பொழுது அவர் இயற்கையாகவே கர்த்தர் வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அனுபவிக்க உதவி செய்கிறார். நான் கடன் கொடுக்கும்படிதான் கர்த்தர் வைப்பாரு, கடன் வாங்குற மாதிரி வைக்க மாட்டார். நான் கைட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் வானம் எனக்காக திறக்கிறதுனால. ரெண்டாவது, சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். வானம் திறக்கும் போது எனக்கான அந்த திறந்த வாசல் மூலமாக ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட மகத்துவங்களை என் கண்காண ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார். சில நேரங்கள்ல அது நடக்காது, நடக்கவே நடக்காது பிரதர் நினைச்சிருப்பீங்கல்ல, அது நடக்கும். கர்த்தர் அதை நடத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட பேராசீர்வாதங்களை, மேன்மைகளை, மாற்றங்களை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை பரவசப்படுத்துவார். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் வானத்தை திறந்து மன்னாவை கொடுத்தார், வேண்டி அந்த ஆகாரத்தை கொடுத்தார். அது தூதர்களுடைய அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். வானத்தை திறந்து தூதர்களின் அப்பத்தை கர்த்தர் கொடுத்தார். வானம் திறக்கப்பட்டால் இந்த சூப்பர் நேச்சுரலா அற்புதம் நடக்கும். திறந்த வாசல் எனக்கு எதை கொடுக்கிறது? வானம் திறந்த வாசலாக இருக்கிறது. அது எதை கொடுக்கிறது? எனக்கு பரலோக தூதனுடைய மன்னாவை கொடுக்கிறது. ஆனால் தேவன் நினைச்சா எதையும் செய்ய முடியும்ன்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் அந்த மக்கள்கிட்ட இல்ல. வருத்தப்படுறார். இருபத்தி ஒன்னாவது வசனத்துல இருக்கு பாருங்க. ரெண்டாவது நாம் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். முதலாவது கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும், சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ரெண்டாவது நாம முழுமையாக விசுவாசிக்கணும். ஆகையால் கர்த்தரை கேட்டு கோபம் கொண்டார். அவர்கள் தேவனை விசுவாசியாமலும் அவருடைய ரட்சிப்பை நம்பாமலும் போனதினால். விசுவாசிக்கல, நம்பல.
அவர் தன்னை நம்பணும், தன்னை விசுவாசிக்கணும்னு நினைச்சார். அவர் வனாந்திரத்தில் நடத்தினாரே, வானத்தை திறந்து அவர் மன்னாவை கொடுத்தாரே, இந்த நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு இல்லை. அலட்சியப்படுத்தினார்கள், ஆண்டவரை கோபப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, வானம் திறந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமானால், அந்த திறந்த வாசல் மூலம் நீங்கள் நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், முழுமையான ஆழமான அந்த விசுவாசத்தை, அந்த நம்பிக்கையை நீங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நிச்சயமாக ஒரு அற்புதம் உங்களுக்கு நிகழும். ஒரு அருமையான தாயார் கப்பல் யாத்திரையில இருந்தார்கள். பதினைந்து நாட்கள் பிரயாணம். அந்த கப்பல் யாத்திரையிலே அந்த குறிப்பிட்ட அறையிலே இந்த தாயார், அவங்களோட இன்னும் ஒரு பெட் இருந்தது. அவர்கள் வேறு ஒரு சகோதரி, அவர்களும் சேர்ந்து பிரயாணம் செய்தார்கள். என்ன பிரச்சனை? சிலருக்கு கப்பல் ஜேர்னி பண்ணும்போது ஒரு டிசீஸ் வரும், அது கப்பல் வியாதி, வாமிட்டிங் இருக்கும். அந்த கப்பல் யாத்திரை அவர்களுக்கு ஒத்து வரல, வாமிட் எடுக்கிறாங்க, படுத்த படுக்கையானாங்க. ஒவ்வொரு பயணிகள் கப்பல், பெரிய கப்பல்களிலே மருத்துவர்கள் இருப்பது வழக்கம். மருத்துவர்கள் வந்து ஆய்வு செஞ்சாங்க, நம்ம சாப்பிடவும் இல்லை, எது சாப்பிட்டாலும் வாமிட் பண்றாங்க. டாக்டர் டெஸ்ட் பண்ணிட்டு ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் இந்த அம்மா கொடுங்க, இந்த அம்மாவுக்கு வேற எதுவும் கொடுத்துட வேண்டாம், அது எதுவுமே செட் ஆகாதுன்னு சொன்னாங்க. சரி, ஆரஞ்சு பழம் பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருக்குது, வேற யாருக்குமே கொடுக்க, இந்த அம்மாவுக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி வச்சிருந்தா கூட ஒரு மூணு நாள், அதிகபட்சமாக அஞ்சு நாள்ல தீர்ந்து போயிடும் அந்த ஆரஞ்சு பழம். இந்த தகவலை இந்த ரூம்ல வந்து சொல்றார் அதுக்கு பொறுப்பானவர். ரொம்ப கஷ்டமா போச்சு. பக்கத்து பெட்டில் இருக்கிற அம்மா சொன்னாங்க, அம்மா நீங்க அஞ்சு நாள் எப்படியாவது இந்த பழத்தை சாப்பிட்டுருவீங்க, மீதி பத்து நாள் நீங்க டிராவல் பண்ணணுமே, எதை சாப்பிட்டாலும் வாமிட்டு வருது, என்ன செய்ய போறீங்க, அதை நினைச்சா எனக்கு கலக்கமா இருக்குதுன்னு அந்த அம்மா சொன்னதை சொன்னாங்க. இப்ப இந்த தாயார் சொன்னாங்க, நான் அந்த கரைக்கு போகணுன்றது கர்த்தருடைய சித்தம்னு சொன்னா எனக்கு தேவையான ஆரஞ்சு பழங்களை ஆண்டவர் இந்த கடல்ல எனக்கு கொடுக்க முடியும் என்று சொன்னார். அந்த அம்மா கிண்டலா சொன்னுச்சு, நம்ம நிலத்துல டிராவல் பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, ஏதோ இந்த ஊர்ல என்ன அடுத்த ஊர்ல விசாரிச்சு பழம் வாங்கிடலாம், இது நடுக்கடல், பிரயாணம் போய்கொண்டே இருக்கிறது, வேற எங்கேயும் நிலப்பரப்பை பார்க்க முடியாது, எப்படி ஆரஞ்சு பழம் கிடைக்கும்? இல்ல இல்ல, நான் நம்புறேன், நான் ஜீவனோடு அந்த கரைக்கு போறது தேவனுக்கு சித்தமானால் விருப்பமானால் இந்த கடல்லையும் எனக்கு ஆண்டவர் ஆரஞ்சு பழத்தை கொண்டு தருவாரு, நான் அதை பத்தி கவலையப்படலைன்னு சொன்னாங்க. அதுதான் விசுவாசம். இந்த அம்மாவுக்கு ஒண்ணும் புரியல, இந்த அம்மா உளறி தள்ளுறான்னு சொல்லி அந்த அம்மா நினைச்சா. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஆரஞ்சு பழம் குறைஞ்சிட்டே வருது. மூன்றாம் நாள் திடீரென்று வெளியில ஒரு சத்தம்.
உடனே இந்த படுத்திருக்கிற அம்மா, வியாதியா இருக்கிற அம்மா, பக்கத்து பெட்டில் இருக்கிற அம்மா சொன்ன, என்ன ஒரே சத்தமா இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்களேன். உடனே அவங்க ரூமை விட்டு வெளியில வந்து அந்த கப்பல் மேல் தளத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒரே ஆச்சரியம். ஓடோடி வந்தாங்க. வந்து இந்த அம்மாவுடைய கையை பிடிச்சு சொன்னாங்க, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டு, நீ சொன்னபடி உன்னுடைய ஆண்டவர் இந்த கடல்லையே ஆரஞ்சு பழத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பெரிய கப்பல் கடல்ல பிரச்சனையாகி ஏந்திர கோளராகி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே உதவி கோரி என் பொறியாளர்கள் அங்கே போதுமானபடி இல்லை. உதவி கோரி ஒரு சமிக்சை இந்த கப்பலுக்கு கிடைத்தது. இந்த கப்பல் அருகில் இருந்ததுனால இவர்கள் சென்று பக்கத்தில் அவர்களும் அந்த கப்பலை நிறுத்தி, இங்க இருக்கிற பொறியாளர்கள் போட்ல போய் அந்த கப்பலில் ஏறி போய் அதை சரி செய்து அந்த கப்பல் இயங்குவதற்கு ஏதுவாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த நன்றி கடனாக அவர்கள் நிறைய பாக்ஸஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த கப்பல் முழுமையாக ஆரஞ்சு பழம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஏற்றுமதிக்காக அனுப்பப்படுகிறது. ஆகவே நன்றி கடனாக இந்த கப்பல் இருக்கிற எல்லா பயணிகளும் இந்த ஆரஞ்சு பழத்தை சாப்பிடட்டும், இன்னும் கூட கொஞ்சம் பாரத்தை குறைக்கணும் இந்த கப்பலுக்குன்னு சொன்னதுனால நிறைய பாக்ஸஸ் இந்த கப்பலுக்கு கொடுக்கப்பட்டது இலவசமாக. நம்ம சொன்னா, உனக்கு மாத்திரம் இல்லை ஆரஞ்சு பழம், இப்ப கப்பல் இருக்கிற எல்லாருக்கும் பழம் கிடைச்சது மாதிரி ஆயிடுச்சு. நீனும் போதியபடி சாப்பிடலாம், பதினஞ்சு நாள் அல்ல முப்பது நாள் டிராவல் பண்ணாலும் சாப்பிடலாம், அவ்வளவு பழம் வந்து இறங்கியிருக்கு. பெட்டி பெட்டியா இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. கடல்ல கத்த நினைச்சா கடல்ல கூட ஒரு அற்புதம் நடக்கும். இதை அந்த அம்மா நம்பினா, விசுவாசித்தா, அதன்படியே கர்த்தர் அற்புதம் செய்தார். நீங்க விசுவாசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்களுக்காக ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். ஏனென்றால் வானம் திறந்திருக்கிறது, திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அந்த திறந்த வாசலுக்கு முன்பதாக நீங்கள் கற்பனைகளுக்கு செவி கொடுத்து வாழும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இரண்டாவது, நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது உங்களுக்கான ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறார். மூன்றாவது, நாம ஆண்டவரை கனப்படுத்தும்படி தசமபாக காணிக்கைகளை கொடுக்கும் பட்சத்தில் ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறப்பார். மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது. சில நேரங்களிலே தசமபாகம் கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு ஆர்கியூமெண்ட், வாக்குவாதங்கள் கிறிஸ்தவ சமூகத்தில் இருக்கிறது. நியூ டெஸ்டமெண்ட், புதிய ஏற்பாட்டின்படி தசமபாகம் அல்ல, முழுமையாக நம்மையே கொடுக்கணும் அப்படின்றதான் கிறிஸ்துவின் உபதேசம். ஆனால் பழைய ஏற்பாட்டினுடைய அந்த அளவு பத்து சதவீதமாவது நாம் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக புதிய ஏற்பாட்டு காலத்திலும் அநேக விசுவாச மக்கள் அதை தொடர்கிறார்கள்.
தசமபாகம் கொடுக்கிறதுனால ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்னு நினைச்சிட்டு கொடுக்கிறது இல்ல, அவரை கனப்படுத்தும்படியாக. சீடது அது ஒரு விதை. நான் கொடுக்கிற தசமபாகம் என்பது ஒரு விதை. நான் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, அடுத்து எனக்கு விளைச்சல் உண்டாவதற்கு. எப்படி ஒரு விவசாயி விளைச்சலுக்கு பிறகு விதை நெல் எடுத்து வைக்கிறாரோ அது போலத்தான் இந்த தசமபாகம் என்பதும். தசமபாகத்தை நான் எடுத்து வைக்கிற போது அது என்னுடைய பிற்கால விளைச்சலுக்கு போதுமான விதையாக இருக்கிறது. நான் தேவனை கனப்படுத்தும்படி தசமபாக காணிக்கைகளை கொடுக்கும் பட்சத்தில் ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் என்னை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் என்னுடைய ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். போதும் போதும் என்று சொல்லும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வானம் எனக்கு திறக்கப்படும். வானத்தின் பலகணிகளை கர்த்தர் திறப்பார். அங்கிருந்து எனக்கு அந்த ஆசீர்வாதம் வரும். நான் கர்த்தரை கனப்படுத்தும் போது தசமபாகத்தின் மூலமாய், காணிக்கையின் மூலமாய். நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தரை கனப்படுத்துவதிலே எப்போதும் கவனமாயிருப்போம். நான்காவது, தேவனுடைய நீதியை நாம் நிறைவேற்றும் போது வானம் திறக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுகிறார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானம் திறந்தது. இதை நாம் மத்தேயு நற்செய்தி நூல் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், மார்க்கு ஒன்று பத்து, லூக்கா மூன்று இருபத்தொன்று வசனங்களிலே வாசிக்க முடியும். வானம் திறந்தது. அந்த வானம் திறந்ததுனால என்ன கிடைச்சது அப்படின்னா, ஹோலி ஸ்பிரிட் ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் அங்கு வந்தார். புறாவை போல பரிசுத்த ஆவி வந்து இறங்கினார். பரிசுத்த ஆவியினுடைய வரவு ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருந்தது. இயேசு கிறிஸ்து அதன் பிறகுதான் மூணரை ஆண்டு காலங்கள் பம்பரமாய் சுழன்றார். பன்னிரண்டு சீடர்களை தெரிந்து கொண்டார். பிறகு எழுபது பேர், பிறகு நூற்றி இருபது பேர். அதைத் தொடர்ந்து பரிசுத்தாவினுடைய ஊற்றப்பட்ட அந்த காலங்களுக்கு பிறகு மூவாயிரம் ஐயாயிரம் திரளான ஜனங்கள் என்று கூடினார்கள். உலகமெங்கிலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்பதற்கு அடிப்படை காரணம் அன்று வானந்திறந்து இறங்கி வந்த பரிசுத்தாவியானவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை ஸ்பிரிச்சுவல் ரேம்ல, ஆவிக்குரிய மண்டலத்துல உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு சொன்னா, மாற்றம் ஏற்படணும்னு சொன்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையில வானம் திறந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதை அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை பெறுவதற்கு தேவ நீதியை நாம் நிறைவேற்றுவோம். இயேசு அதைத்தான் செய்தார். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல, இப்பொழுது இடங்கூடி இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று இயேசு யோவான் ஸ்நானனிடத்தில் சொன்னதை நாம் வாசிக்கிறோம். தேவ நீதியை நாடுகிறவர்கள், தேவ நீதி செய்கிறவர்களுக்கு வானம் திறக்கும், வானத்தின் பலகணி திறக்கும், வானத்தின் உச்சிதங்கள் திறந்து கொடுக்கப்படும், வானத்தின் மகத்துவங்கள் வெளிப்படும். திறந்த வாசலை உங்களுக்காக கர்த்தர் வச்சிருக்கிறார். உங்களுக்காக கர்த்தர் வச்சிருக்கிற திறந்த வாசல் என்ன? அது வானம்தான்.
அது உங்களுக்கு திறந்தே இருக்கிறது. ஆனா நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்கள். அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்கள். அவரை விசுவாசியுங்கள். கர்த்தரை கனப்படுத்தும்படி உங்களுடைய சீடு, உங்களுடைய விதையை நீங்கள் கொடுங்கள். தேவ நீதியை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இதெல்லாம் செய்யும் போது வானம் திறக்கப்பட்டு அங்கிருந்து ஆசீர்வாதங்கள் இறங்கி வரும், நன்மைகள் இறங்கி வரும், உச்சிதங்கள் இறங்கி வரும். கடைசியாக தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி நம்மை அர்ப்பணிக்கிற போது வானம் திறக்கும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் வாசிக்கும் போது வானத்தை கர்த்தர் திறந்தவனுக்கு தரிசனம் கொடுத்தான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்னை சார்ந்தவர்களுக்கு, என் தேசத்திற்கு, என் மன்னனுக்கு என்ன நடக்கும்ன்றதையெல்லாம் கர்த்தர் வானத்தை திறந்து பேசினார், தரிசனம் கொடுத்தார், வழி கிடைத்தது. எத்தனையோ தீர்க்க தரிசன வார்த்தைகள் அன்றைக்கு அன்ற அந்த முதல் வசனம் தொடங்கி கடைசி வரைக்கும் சொல்லப்பட்டது. எல்லாமே ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவுற்றன. இனி நடக்க வேண்டிய தீர்க்க தரிசன வசனங்களும் அந்த புத்தகத்தில் இருக்கின்றன. வானம் நமக்காக திறக்கப்படும். இதோ திறந்த வாசலை உனக்காக வைத்திருக்கிறேன், ஒருவரும் உன்னை பூட்ட மாட்டான், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு திறந்த வாசலை கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த செய்தி பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு திறந்த வாசல் இருக்கிறது. அந்த திறந்த வாசல் வேற எதுவும் இல்லை, வானம் தான். வானம் உங்களுக்காக திறக்கப்படணும்னா நீங்க கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க, தேவனை விசுவாசியுங்கள், கர்த்தரை கனப்படுத்துங்கள், தேவநீதியை செய்யுங்கள், தேவனுடைய சித்தம் செய்வதற்கு அர்ப்பணியுங்கள். இந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்போதும் வானம் திறந்தபடி இருக்கும். நீங்கள் பரலோக ஆசீர்வாதங்களினால், உச்சிதங்களினால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த அருமையான இனிய வேளைக்காக நன்றி. எங்களை முழுவதும் என்னுடைய சமூகத்திலே தாழ்த்தி கொடுக்கிறோம். அநேக நேரங்களிலே எங்களுக்கான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடி கதவுகள் பூட்டப்பட்டு விடுகிறது. அநேக நேரங்களிலே பூட்டப்பட்ட நிலையிலே என்ன செய்யறது, என்ன செய்ய முடியும் என்ற தெரியாமல் நாங்கள் சோர்ந்து போய் நிற்கின்றோம். அருள் கூர்ந்து கதவுகளை திறந்து கொடுத்து ஆண்டவரே நாங்கள் மேன்மையாய் உயர்த்தப்பட கர்த்தர் உதவி செய்யும். இப்பொழுதும் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அவர்களுக்காக ஆண்டவரே நீ வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அடைய முடியாதபடி அடைபட்டிருக்கிற கதவுகள் திறக்கப்படுவதாக. திறந்த வாசலை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ வைத்து அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். இப்பொழுதே நீ நன்மை செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.